அதை இந்த மாநாட்டில் அறிவிக்க வேண்டுமா என்பதுதான் கேள்வி. அது ஏன் சொல்றேன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும். நான் ஏன் அதை சொல்றேன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும். நம்ம மாவட்ட கழக செயலாளர்கள் அவங்க கருத்து என்று ஒரு காலம் நம்ம கொடுத்திருந்தோம். அந்த காலத்துல அனைத்து மாவட்ட கழக செயலாளர்களும் தலைமை கழக நிர்வாகிகளும் சொன்னதை உங்களிடம் சொல்கிறேன். இன்று வரை தமிழகத்தில எந்த கட்சியும் கூட்டணியை அறிவிக்கவில்லை. இந்த நிமிஷம் வரைக்கும் எந்த கட்சியுமே கூட்டணி அறிவிக்கல. இவங்க தான் எங்க கூட்டணின்னு சொல்லல. அப்படி இருக்கும் பொழுது நாமும் சிறிது ஆலோசித்து தெளிவாக சிந்தித்து நல்ல தீர்ப்பை தான் எடுக்க வேண்டும் என்பதை நம்ம மாவட்ட கழக செயலாளர்கள் சொல்லி இருக்காங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும், கண்டிப்பா. இப்ப நீங்க சொல்லுங்க, எனக்கு நான் யார பத்தியும் பயப்பட மாட்டேன், உங்களுக்கு தெரியும். நான் கேட்கறது இல்ல, எங்க மாவட்ட செயலாளர்கள் நிர்வாகிகள் என் கடை கோடியில் இருக்கின்ற என் தொண்டர்களை உங்களை பார்த்து நான் கேட்கிறேன். இந்த மாநாடு மேடையில் நம்ம அறிவிக்கணுமா?